உங்களை பொறுத்த வரைக்கும் மஹிந்த ராஜபக்ஷவோடும் உங்களுக்கு நல்ல ஒரு உறவு இருக்கின்றது. அவரை நீங்கள் மரியாதை நிமித்தம் சந்தித்திருக்கின்றீர்கள். அதுபோல் ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆட்சியின் போது உங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. நீங்கள் அங்கே அமைச்சராக பதவியேற்றீர்கள். அதுபோல அவர்களோடு நீங்கள் ஒரு தொடர்பை வைத்திருக்கின்றீர்கள். இப்போது மஹிந்த ராஜபக்ஷனுடைய சகோதரர் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். எப்படி பார்க்கின்றீர்கள் மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபாய ராஜபக்ஷ?
மஹிந்த ராஜபக்ச வந்து ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியல். எனது இருபது வருட அரசியலில் அவருடைய ஆட்சி காலத்தில் நான் பெருந்தோட்டத்தினுடைய சுகாதார பிரதி அமைச்சராக இருந்து என்னுடைய மக்களுக்கு கணிசமான அளவுக்கு நான் வேலை செஞ்சுருக்கிறேன். கல்வி வேலை திட்டங்கள் செஞ்சுருக்கேன். ஒரு பிரதேச சபையை உருவாக்கியிருக்கிறேன். லுணுகலையில், பசறையில் பசறையில் லுணுகலை பிரதேசத்தில் ஒரு தமிழ் பிரதேச சபையை உருவாக்கியிருக்கிறேன். ஒரு பிரதேச செயலகத்தை உருவாக்கியிருக்கிறேன். பல வைத்தியசாலைகளை அரசாங்க வைத்தியசாலை ஆக்கியிருக்கிறேன். தமிழ் பேசும் குடும்ப உத்தியோகஸ்தர்கள் நியமிக்கப்படும் அப்படியெல்லாம் கொஞ்சம் வேலை திட்டங்கள் நாங்கள் செய்திருக்கிறோம். அந்த காலகட்டத்தில் அவற்றை காலங்கள் தெரியும், பத்து வருஷம் போய்கிட்டு இருந்துச்சு ஒரு தசாப்தம். அந்த தசாப்த காலகட்டத்தில் சில வேலை திட்டங்கள் செய்திருக்கோம். ஒரு அரசியல்வாதியோட நூற்றுக்கு நூறு வீதம் எல்லா விடயங்களையும் ஏற்றுக்கொள்வதாக வேலை செஞ்சுருக்கோம். அப்போ அந்த வேலை செஞ்ச காலத்தில் என்னை பற்றி எந்த விதமான கம்ப்ளைண்ட் கிடையாது. வடிவு என்னைக்கு களவெடுக்க மாட்டேன், தேவை செய்ய மாட்டேன். அப்போ மீண்டும் ஒரு குறுகிய காலகட்டத்தில் ஒரு அமைச்சர் வரும்போது இங்கே நான் ஐம்பத்தி நாலாயிரம் மத மாவட்ட மக்களுடைய வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கும் போது பாராளுமன்றத்திலேயும் ஒரு அமைச்சராக இருந்து பிரதி அமைச்சராக இருந்து மாகாணத்திலேயும் அமைச்சராக இங்கே வரும்போது தேசிய அரசாங்கத்தினுடைய காரணத்தினால எனக்கு ஒரு அமைச்சு பதவி கிடைக்காம இருந்துச்சு. நான் ஒரு பிரதி அமைச்சர் எதிர்பார்த்தேன் என் மக்களுக்கு வேலை செய்வதற்கு. அந்த பிரதி சுகாதார அமைச்சர் அந்த காலகட்ட சேவை செஞ்ச மாதிரிக்கவே மாகாண கல்வி அமைச்சராக இருக்கும்போது எவ்வாறு சாகித்ய விழாக்கள், த தமிழ் பாடசாலை தரம் உயர்த்தி ஆசிரியர் நியமனங்கள்லாம் கொடுத்து லைப்ரரிஸ்டன் லைப்ரரிஸ்டன்லாம் எங்கள் இளைஞர் யுவதிகளுக்கு தொழில் வாய்ப்பு கொடுத்தனோ அதே மாதிரி பாராளுமன்றத்தை வந்து எனக்கு பாராளுமன்ற சீட்டை சூடாக்கிட்டு இருக்கலாது. என்கிட்ட சகல தகுதிகள் எனக்கு இருக்குது. ஒரு அமைச்சராக செயற்படுற சகல தகுதிகளுக்கும் அவன் என்னை விட தகுதி அற்றவர்கள் என்னோட போட்டி போட்டு தோல்வி பெற்றவர்களாம் தேசிய போட்டியில் வந்து அமைச்சராகிட்டாங்க. அமைச்சராகி அவங்க சமூகத்துக்கு வேலை செஞ்சாங்க. அப்போ ஏன் சமூகத்துக்கு வேலை செய்யணும்? நாங்கள் தொழிற்சங்கத்தை சார்ந்து பட்டிருக்கிறோம். எங்கள் மக்களுக்கு அன்றாட பிரச்சனை இருக்குது, போலீஸ் பிரச்சனைகள், பெருந்தோட்ட பிரச்சனைகள், உங்களுக்கு நல்லாவே தெரியும் எங்கள் மக்களுக்கு. அப்போ எங்களுக்கு ஒரு பவர் இருந்தால் தான் எங்கள் அங்கே அங்கே பெருந்தோட்டத்தை எங்கள் மக்களை பவர் செயற்படுத்தலாம். ஆட்சி தானே எங்களுக்கு வேணும். அப்போ ஆட்சி ஆட்சி அரசாங்கம் ஆட்சிக்கு கையோசித்து மட்டும் இருக்கிறது. அப்போ மூன்று வருஷ காலமாக இருக்கல. அப்போ அவர் வரும்போது எனக்கு அழைச்சி எனக்கு இந்த அமைச்சு பதவி கொடுத்தேன். அந்த அமைச்சு நியமன கடிதத்தை எடுத்து திரும்ப போயிட்டு நான் என் பிரதமர் சந்தித்தேன். நான் சொன்னேன், என் பிரதமர் நீங்கள் கொடுக்கல, அவர் கொடுத்தாரு, என்ன விஷயம்? அது கிடைக்காம இருக்கிறதுக்கு என்கிட்ட இருக்க என்ன குறைகள் தெரிஞ்சுக்கணும் தானே, என்ன விஷயம் அப்படின்னு பிரதம மந்திரி முழுமையாக ஏற்றுக்கொண்டால் நான் பேசினேன். நான் சொன்னேன், இந்த கட்சியில் தான் ஓட்டு கேட்டு நான் வெற்றி பெற்றேன், உங்களோட இருக்க தான் ஆசைப்பட்றேன். ஆனால் அவர்கள் வந்து ஒரு சில மனத்தியாத்திலே பத்து வருஷம் அவர்கிட்ட நான் வேலை செஞ்சதை வச்சு என்னை ஏற்றுக்கொண்டு இதை கொடுக்கதாக இருந்தால் கட்சி மாறுறது கொடுக்கறதுல விஷயம் விஷயம் இந்த உங்களோட கட்சியை அதை கேட்டிருக்கேன் இருக்கேன். ஆனால் நீங்கள் செய்யறதுக்கு என்ன காரணம் என்ன? அப்போ முழுமையாக அவருக்கு தெளிவுபடுத்தி கூட அவர் சொன்னார், இல்லை நான் திரும்ப ஒர்க் வரும்போது உனக்கு இதை அமைச்சு தருவேன்னு சொல்லி.
நான் அது மூலிமா நான் ஏற்றுக்கொண்டு திரும்ப ஃபைலையை கொண்டு போயிட்டு அங்கே கொடுத்துட்டு நான் இவரோட இருந்தேன். இவர் வந்தோடனே சொன்ன வார்த்தையை அதே மாதிரி செய்தார். இன்றைக்கி செய்த குறுகிய காலத்தில் ரெண்டாயிரம் மூவாயிரம் வழக்குகளை வாபஸ் பெற வச்சுட்டேன். என் மக்களுக்கு எதிராக பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு மூலிமா போட்டிருந்த வழக்குகளை வாபஸ் பெற வச்சுட்டேன். இன்றைக்கி அந்த நிரந்தர ஒப்புகள் காணி உரிமைகள் வாங்கக்கூடிய அமைச்சர் அங்கீகாரத்தை பெற்றுக்கொண்டோம். அதே மாதிரிக்க அந்த தெளிவூட்டல் சில நிகழ்ச்சி, ஹாப்பி ஃபேமிலின்னு சொல்லி வேலை திட்டங்கள் நாங்கள் இது ஒரு வாரத்தில் ஆரம்பிக்க இருக்கிறோம். அந்த மதுபானங்கள் எல்லாத்தையும் குறைச்சி மதுபானங்கள் இல்லாமல் பொருளாதார கட்டுப்பாடுகள் அந்த வேலை திட்டங்கள் செய்கிறதுக்கு சில அவேர்னஸ் ப்ரோக்ராம் அதுகளையும் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இவ்வாறான வேலை திட்டங்கள் அது குறுகிய காலத்தை மிச்ச வேகமாக செஞ்சுட்டு போகிற அது மக்களுக்கு தெரியும். பாடசாலைகளுக்கு காணி உரிமைகள் இதெல்லாம் இருக்கிற, கோயிலுக்கு காணி உரிமைகள், கோயிலுக்கு தேவையான காணிகள் இப்படி இப்படி செய்யும்போது பெருந்தோட்டங்களுக்கு நிர்வாகங்களுக்கு சில சில கஷ்டம் தான். அந்த வேலை திட்டங்களை நாங்கள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆகவே இந்த வேலை செய்ய வேண்டிய காலத்தில் எங்களுக்கு மக்கள் அங்கீகாரம் கொடுத்து அனுப்பியிருக்கும் போது நாங்கள் அதை வந்து செவி காட்டிப்பில் அதே நேரத்தை காசு வாங்கிட்டு மாறி அப்படி இப்படி இருந்தால் அது தவறு. அப்போ நான் நான் என்னுடைய என்னுடைய ஒரு தொழிற்சங்க போராட்டமாக்கி தான் இருந்துச்சு. அந்த ஐம்பத்தி ரெண்டு நாளில் ஒரு போராட்டத்தை செஞ்சு எனக்கு ஒரு பெற்றுக்கொண்டேன். இல்லாட்டி அது பெரும்பான்மையை சார்ந்தவர் தான் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் இருந்தார். இன்றைக்கி பெருந்தோட்ட அமைச்சரில் இருந்தவர் வந்து சம்பிக்க பிரேமதாசன் சொல்லி குருநாகல் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் இருந்தார். இன்றைக்கி அந்த பதவியில் நான் இருந்துக்கிட்டு இன்றைக்கி என் மக்கள் இன்றைக்கி புதன்கிழமை இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்பதாகத்தான் என்னுடைய மக்கள் நாள் இன்றைக்கி முடிச்சு. இன்றைக்கி இன்றைக்கி புதன்கிழமை பப்ளிக் டே, பொதுமக்கள் தினம். இன்றைக்கி பொதுமக்கள் தினம். இன்றைக்கி கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு எழுநூறு எட்நூறு பேர் பொதுமக்கள் வந்திருப்பாங்க. பல பல்வேறுபட்ட பிரதேசங்கள் அவர் வேலை திட்டங்கள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சி. ஆகவே அந்த கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சிறுபான்மை மக்கள் என்ற வகையில் எங்களுடைய வேலை திட்டங்களை ஓரளவு வேணும் நூற்றுக்கு நூறு வீதம் இல்லாட்டி நூற்றுக்கு ஐம்பது வீதம் நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு சக்தி கிடைச்சிருக்குது. அது மலைய மக்கள் என்றைக்குமே எல்லாத்தையும் போராட்டம் செஞ்சு தான் பெற்றிருக்கோம். எல்லாரும் போ அது அதனுடைய ஒரு வடிவமாகத்தான் நீ இதையும் காணுகின்றேன் செயற்பட்டு செஞ்சிருக்கிறோம். அதை செய்கின்ற அதே நேரத்தை எதிர்காலத்தில் எங்களுடைய பிரதிநிதித்துவம் கூடணும். தண்டராஜ் அவர்களை நான் கூறுவேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பத்து பேர் இருந்தாங்க பாராளுமன்ற உறுப்பினர். எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிற்பாடு அன்றைக்கி எழுபத்தி ஏழாம் அந்த சனத்தொகையில் வந்த இதை பா பார்க்கும்போது இன்றைய சனத்தொகையில் இன்றைக்கி ரெண்டு கோடி மக்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற இப்போ இந்த ரெண்டு கோடி மக்களுக்கு தான் இருநூற்றி இருபத்தஞ்சி ஆசனங்கள் பாராளுமன்றத்தில். அந்த இருநூற்றி இருபத்தஞ்சி பேர்த்துக்கு அந்த அந்த ரெண்டு கோடி மக்களுக்கு இருநூற்றி இருபத்தஞ்சி ஆசனங்கள் சொல்லும்போது நாங்கள் எட்டு தசம் அஞ்சு வீதம் இருக்கிறோம் மலைய மக்கள். அப்போ எங்களோட பத்தொம்போது ஆசனங்கள் அங்கே இருக்கணும். ஆனால் ஒன்பது ஆசனங்கள் தான் இருக்குது. பத்தொம்பது ஆசனங்கள் கண்டிப்பாக இருக்கணும் எங்கள் மக்கள் தொகை கேட்ட வகையில். ஆனால் நாங்கள் இருப்பது வெறுமனே ஒன்பது ஆசனங்கள், பத்து ஆசனங்களை தார வார்த்து கொடுத்துருக்குறோம். வடகிழக்கு மக்களுடைய தொகையின்படி அவங்க வடகிழக்கு மக்களின் தொகையின்படி அவங்க பத்து தசம் ஒரு வீதம் இருக்கிறாங்க. அந்த பத்து தசம் ஒரு வீதத்தில் அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு பேர் இருக்கணும். அவங்க கிட்டத்தட்ட விஜயகலா மகேஸ்வரன் அமைச்சர் அவர்களும் டாக்டர் சிவன் அவர்கள்லாம் செல்லும்போது அந்த அந்த அமௌண்ட் கிட்ட வந்து வர்றாங்க. அவங்க வந்துட்டு வாங்க அவங்களோட இதுக்கு பிரதித்துவம் சரியாக வருது. அதே மாதிரிக்க முஸ்லீம் சமூகம் சார்பாக அவர்களுடைய விகிதாசாரப்படி அவங்க சரியாக இருக்காங்க parliament டில். அவங்களுக்கு இப்போ அஞ்சாறு ஏழு பேர் கேபினட் மினிஸ்டராகவும் இருக்கிறாங்க, மினிஸ்டர்ஸும் இருக்கிறாங்க. அப்போ சமூகத்துடைய வேலை திட்டங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம வச்சுக்கொள்ள முடியுது இருக்காங்க. ஆனால் மலைய மக்கள் எங்களுடைய எட்டு தசம் அஞ்சு பத்தொம்பது பேர் இருக்கிற இடத்துல ஒம்பது பேர் இருக்கோம்னு சொன்னால் பத்து பேரை பத்து பேர் நாங்கள் தார வார்த்து கொடுத்துருக்கோம்.
எங்களோட பிரதிநிதித்துவம் இழந்திருக்கும். ஆகவே நாங்கள் புதிய முகங்கள் வரணும், புதிய கல்விமான்கள் வரணும், புத்திஜீவிகள் வரணும், வந்து இந்த மலையத்திலேருந்து பல பிரதிநிதிகள் வரணும். இளம் சமுதாயத்தில் வந்து இந்த பாராளுமன்றத்தை அங்கத்துவத்தை மலையக பிரதிநிதித்துவம் வந்து கூட்டணும். நிறைகுறைகள் இருக்குது, விமர்சனங்கள் இருக்குது. விமர்சனம் பேசிக்கிட்டோம்னா எங்கள் மக்களுக்கு சில நேரம் அமைச்சராக தூக்கி வச்சுட்டு காவக்கார வேலையை செய்ய வேண்டி வரும். காவக்கார வேலையை செய்யணும். இந்த அந்த அந்த வேலத்துக்கு செய்ய வேண்டிய வேலத்தை செய்ய வேணும். அப்படி அப்படி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் எங்கள் சமூகத்தை தயார் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இது இது தன்னாட்சி புரியாது யாரும் மலையகத்தில். இல்லை மலையகம் எனக்கு தான் சொந்தம்னு சொல்ல முடியாது, இல்லை அவருக்கு தான் சொந்தம், அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க, இவர் தான் ஓட்டு போடுவாங்கன்ற அந்த கதைலாம் இல்லை. இன்றைக்கி இது வந்து முழுமையாக ஜனநாயக ரீதியில் மலையக மக்களுடைய பிரதிநிதித்துவம் வந்து அதிகரிக்கப்படணும். எல்லா பகுதியும் இன்றைக்கி ரத்னபுரியில் எங்களுக்கு மெம்பர்ஸ் இல்லை, எங்களுக்கு கேகாலையில் இல்லை, எங்களுக்கு தென்பகுதியில் எங்களோட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், வன்னியில் ஒன்றரை லட்சம் மலையக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவர் இந்த பிரதிநிதித்துவத்தில் சரி பண்ணி எங்களுக்கு பத்தொம்போது இல்லாட்டி பதினஞ்சு உறுப்பினர் சரி கொள்ள கொண்டு வரக்கூடிய செயற்பாடு தான் நாங்கள் இன்றைக்கி இருக்க பாராளுமன்ற உறுப்பினர்களை உருவாக்க வேண்டுமே தவிர, இன்றைக்கி ஏன் ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிர்விட்டு ஒரு கண்ணு போகணும்னு சொல்லி நாங்கள் செயற்பட்டோமே ஆனால் எங்களுடைய பிரதிநிதித்துவம் குறையும், எங்கள் மக்களுக்கு சேவை குறையும். அப்போ எங்களுடைய பிரதிநிதித்துவம் கூடும்போது அமைச்சர்கள் கூடுவார்கள். அப்போ யார் எவரோ எப்படி ஏஓ பிஓ சிஓ சேவை போயிட்டு அந்த மக்கள் சமூகத்துக்கு சாரும். அவர் வேறு வடிவத்தில் அவர் செய்வார், இவர் வேறு வடிவத்தில் செய்வார், அவர் வேறு சேவை செய்வார். ஆனால் ஒட்டுமொத்தமான சேவை எங்கள் மலைய மக்கள் சென்றடைஞ்சிருக்கும். அப்போ அதிகரிக்கும் மலைய மக்கள் இன்னமும் இன்னமும் மிகவும் பின்தங்கிய சூழ்நிலை. இன்றைக்கி மழை வந்துட்டா பயமாக இருக்குது. இன்றைக்கி மழை வந்துருச்சுன்னு சொன்னால் எங்கெங்கே ஸ்லிப் போகணுமா பயமாக இருக்குது. இன்றைக்கி கவர்கள் நாவில பகுதியில் நாலு நாயங்கள் எந்த நிமிஷம் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி க இது மௌசாங்கலை வீடு கட்டி கொண்டிருக்கணும் தம்பத்தில். ஆனால் கட்டி கொண்டிருக்கும் போதே பணியாக இருக்க உங்கள் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொள்ளலாம், சார் நூறு மில்லிமீட்டருக்கு மழை கூட வந்துச்சு ஸ்கூலுக்கு போக சொல்கிறாங்க, ஸ்லிப் போகணும்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி ரத்த வளாங்கோட பகுதியில் வேவலத்தை பிரதேச பாடசாலை கட்டிடத்தில் சில வெடிப்புகள் காணப்படுவதாக வந்து கொண்டிருக்கிறேன். அப்போ எங்களுடைய கனவு, எங்களுடைய எதிர்பார்ப்பு, எங்களுடைய வேலை திட்டங்கள்லாம் வேறு. அப்போ இருக்க சக்தியை பயன்படுத்தி நாங்கள் அந்த வேலை திட்டத்தை சரி செய்து கொள்ள தான் பார்க்குறோம். அது அதுகளை செய்ய வேண்டியிருக்குது. இது போதாது, இது தனியாக முடியாது. இது தனி இது எங்களுடைய பிரதிநிதித்துவம் அதிகரிக்கப்படணும். அதிகப்பட்டால் தான் வேலை திட்டம் செய்யலாம். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆகவே அதை செய்யக்கூடிய நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்பாடு தயார் பண்ணிக்கொள்ளணும் தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அதுக்குரிய ஏற்ற வகையில் ஜனாதிபதி, அந்த ஜனாதிபதி மலைய மக்களுக்கு செவிமடுக்கக்கூடியவராக, மலைய மக்களுடைய பிரச்சனைகளை மூலமாக செயற்படுத்தக்கூடியவராக ஏற்றுக்கொண்டு எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை அதிகரித்துக்கிட்டு முன்னுக்கு போகணும். மாகாண சபையிலும் சரி, பிரதேச சபையிலும் சரி ஏற்றுக்கொண்டு போன்றது ஒரு நிலைமை ஒழிய, அப்படியாப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அந்த பத்து வருஷம் செஞ்ச சேவையின் பலனாகத்தான் அந்த தொடர்பு ஒரு அரசியல்வாதியோட தொடர்பு இருந்துச்சே தவிர, அந்த அந்த தொடர்புக்கும் அவருடைய சகோதரன் இன்றைக்கு ஜனாதிபதி தேர்தல் கேட்பதற்கும் ஒரு பாரிய வித்தியாசம்.